ஒரு கிராமத்து புதிய பாடல். சாமக்கருதா வெளஞ்சவளே, சாக்கெட்டு போட்டு சிவந்தவளே. சாமக்கருதா வெளஞ்சவளே, சாக்கெட்டு போட்டு சிவந்தவளே. மாமேங்கட்டி முத்தம் தரவா மாந்தோப்பு காட்டுக்குள்ளே. மாமேங்கட்டி முத்தம் தரவா மாந்தோப்பு காட்டுக்குள்ளே. அடியே மாந்தோப்பு காட்டுக்குள்ளே. சாமக்கருதா வெளஞ்சவளே, சாக்கெட்டு போட்டு சிவந்தவளே. ஊருக்கு வடக்கே தண்ணிக்கு போற சிங்கடி சேலையிலே, உன்னைய காதல் பண்ணுது மனசு ஒன்னாய் நான் வரவோ. ஊருக்கு வடக்கே தண்ணிக்கு போற சிங்கடி சேலையிலே, உன்னைய காதல் பண்ணுது மனசு ஒன்னாய் நான் வரவோ. இருந்து பேசி இன்பத்தை காண சம்மதம் நீ சொல்லடி. இருந்து பேசி இன்பத்தை காண சம்மதம் நீ சொல்லடி. அடியே சம்மதம் நீ சொல்லடி. சாமக்கருதா வெளஞ்சவளே, சாக்கெட்டு போட்டு சிவந்தவளே. அழகா சாக்கெட்டு போட்டு சிவந்தவளே. முதுமைக்கு முன்னே பருவமடி, ஆசைய சொல்லுது இதயமடி. முதுமைக்கு முன்னே பருவமடி, ஆசைய சொல்லுது இதயமடி. முந்தான இடுப்பில் முத்தமிட்டு சேர பாயிடும் முந்தானையில். முந்தான இடுப்பில் முத்தமிட்டு சேர பாயிடும் முந்தானையில். சாமக்கருதா வெளஞ்சவளே, சாக்கெட்டு போட்டு சிவந்தவளே. மாமேங்கட்டி முத்தம் தரவா மாந்தோப்பு காட்டுக்குள்ளே. மாமேங்கட்டி முத்தம் தரவா மாந்தோப்பு காட்டுக்குள்ளே. அடியே மாந்தோப்பு காட்டுக்குள்ளே. சாமக்கருதா வெளஞ்சவளே, சாக்கெட்டு போட்டு சிவந்தவ.